ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டி டுவெண்ட்டி போட்டி வர இருபத்தி ரெண்டாம் தேதி கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய அந்த ஈடன் கார்டன் மைதானத்தில் தான் நடைபெற இருக்கிறது. பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணி அறிவிச்சிட்டாங்க, அதை நம்ம பார்த்துட்டோம். அதுல இருந்து களமிறங்க போற முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் களமிறங்க போற அந்த பிளேயிங் லெவன் அணியை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம எதிர்பார்த்தது போல தான் பிளேயிங் லெவன் அணி அமைய இருக்கிறது. ஒரு சில மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னா அது கண்டிப்பாக இருக்காதுங்க. சூரியகுமார் மற்றும் கௌதம் கம்பீர் இந்த பதினோரு பேர் கொண்ட இந்திய அணியை ஃபர்ஸ்ட் தான் இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி போட்டியில் களமிறக்க இருக்காங்க. அது ஏன் அப்படின்னா ஆரம்பத்திலேயே நம்ம தோல்வி அடைந்துடக்கூடாது, புது வீரர்களை வச்சு நம்ம எதுவும் பெருசாக செஞ்சிட செய்ய போய் அது தோல்வியில் அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா இந்த பதினோரு பேர் கொண்ட இந்திய அணி தான் களமிறக்க இருக்காரு. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனரா அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், ஒன்றொன்று இடத்துல சூரியகுமார் யாதவ், நான்காவது இடத்துல திலக் வர்மா, அஞ்சாவது இடத்துல ஹர்திக் பாண்டியா, ஆறாவது இடத்துல ரிங்கு சிங், ஏழாவது இடத்துல துணை கேப்டனா நியமிக்கப்பட்டு இருக்கும் அக்ஷர் பட்டேல், எட்டாவது இடத்துல வருண் சக்கரவர்த்தி, ஒன்பதாவது இடத்துல ரவி பிஷ்னாய், பத்தாவது இடத்துல முகமது சமி, கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு அப்புறம் இந்திய அணியில சேர்க்கப்படுறாரு. பதினோராவது இடத்துல ஹர்தீப் சிங். இந்த பதினோரு பேர் கொண்ட இந்திய அணி தான் கொல்கத்தாவில் நடக்க இருக்கக்கூடிய முதல் டி டுவெண்ட்டி போட்டியில களமிறங்க இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thank you.